வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் மட்டக்களப்பு மேற்கு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 11வது வினாவாக வந்த இணைகரம் தொடர்பான நிறுவலை, முக்கோணம் இதில் பயன்படுது, இணைகரம் முக்கோணம் தொடர்பான நிறுவலை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னுக்கு வினாவை ஒருக்கா செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்க கூட. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டுருக்கேன். லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வர்றதன் மூலம் உங்களுக்கு என்ன தவறு விடுறோம், இந்த தவறை நாங்கள் எவ்வாறு திருத்திக் கொள்ளலாம் அப்படின்றத தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அந்த அடிப்படையில் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை வந்து zoom class இந்த கடைசியிலையோ தொடக்கத்திலையோ உங்களோடையும் மற்ற மாணவர்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில் டிஸ்கஸ் பண்ணியும் அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். கூடுதலான பிள்ளைகள் பயன்பெறுகிறார்கள். சில பிள்ளைகள் வந்து பார்ப்பாங்க. சில நேரம் அது பொருத்தமற்ற முறையாகவும் இருக்கும். சில பிள்ளைகளுக்கு நேரடியாக கேட்கின்ற அனுபவம் தான் பிடிக்கும். Zoom மூலமாகவோ இல்லை யூடியூப்பில் வீடியோ பார்த்தோ கேட்கிறது வந்து சிலருக்கு பிடிக்காது. ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, சரி வராட்டி விட்டுக்கொள்ளலாம். பொதுவாக இந்த மாதிரி முயற்சியோடு வந்த மாணவர்கள் பலர் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கார்கள். நீங்களும் இணைந்து கொள்ள விருப்பம் இருந்தால் அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
11வது வினா, PQRSஇல் QS ஆகிய உச்சிகளில் இருந்து மூலைவிட்டம் PRக்கு வரையப்பட்ட செங்குத்துக்கள் X, Y ஆகும். தரப்பட்ட தரவுகளை அடிப்படையாக கொண்டு S, X, Q, Y ஓர் இணைகரம் என காட்டுக. மிக இலகுவாக ஒரு சின்ன கேள்வி மாதிரி போட்டாங்க. சின்ன கேள்வி மாதிரி போட்ட கேள்வியில் தான் நாங்கள் கூடுதலாக பயப்படணும். ஏன்னா கேள்வி சின்னதாக போட்டாலும் மார்க்ஸ் 10 தான். ஸோ வேலை பெருசு அப்படின்றது தான் அது அர்த்தம். இப்போ இது உங்களுக்கு 10ஆம் ஆண்டில் வர்ற முதலாவது கேள்வி, முதல் முதலாக நீங்கள் இப்போ தான் இணைகரம் தொடர்பான நிறுவலை செகண்ட் டேர்ம் எக்ஸாமில் தான் பார்க்க போகிறீங்கன்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்படுத்தணுமன்றது நோக்கமாக இருக்காட்டியும் கேள்வி சின்னனாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது, நம்ம கொஞ்சம் கடுமையாக கஷ்டப்பட போகிறோம். உயர்மட்ட வினா, அதாவது தனியொரு கேள்வியாகவே போட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் இந்த தரவை வந்து முதல்ல படத்தை கீறி எடுப்போம். ஒரு இணைகரம் ஒன்றில் சொல்லியிருக்கு வினா, படம் கீறி எடுக்கத்தான் வேணும்டா. படம் கீறி எடுத்தால் தான் நீங்கள் இந்த வினாவை வந்து தெளிவாக செய்யக்கூடியதாக இருக்கும். வினா இலக்கம் 11. வினா இலக்கம் 11. இந்த 11வது கேள்விக்கு ஒரு இணைகரத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது எவ்வளவுத்துக்கு கொஞ்சமாவது படத்தை எங்களால் ஏழுமான வரைக்கும் பெருசாக்குறணும். அதுக்காண்டி ஆகலும் பெருசாக்குறதுனா கணக்கு செய்ய இல்லாமல் போயிடும். எங்களுக்கு ஓரளவுக்கு நாங்கள் அந்த கேள்வியை பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி படம் பொருத்தமாக இருக்கிறது நல்லம். அந்த அடிப்படையில் நான் ஓரளவுக்கு இந்த படத்தை கீறுறேன்.
ஒரு நாட்பக்களை நாங்கள் இணைகரம் என்று சொல்றதுக்கு எத்தனை வழி இருக்கு? ஏன்னா இதுல கேள்வியே ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று காட்ட சொல்லித்தான். அது எந்த நாட்பக்கள் ஏதுன்றதெல்லாம் பார்ப்போம். முதல்ல நாட்பக்கள் இந்த இணைகரத்துக்கான பெயர் PQRS. இங்கேருந்து கீழேருந்து போட்டிருக்கு, வலஞ்சுழியா இணைஞ்சுழியா போட்டிருக்கு. PQRS PQRS. ஒரு நாட்பக்களை இணைகரம் அப்படின்றத குறிக்கிறது அப்படி. இப்போ நாங்கள் ஒரு நாட்பக்கள் இணைகரம் அப்படின்றத நாங்கள் பலவிதமாக சொல்லலாம், சரிதானே? ஒரு நாட்பக்களை இணைகரம்ன்றதை குறித்து காட்டுறது எப்படி அப்படின்னு சொன்னால், எதிர்பக்கங்கள் சமாந்தரம்ன்றதை இப்படி போட்டோம்னா ஒரு நாட்பக்களை நாங்கள் இணைகரம் என்று சொல்கிறோம்ன்றது அடையாளப்படுத்தப்படும். ஆனால் இணைகரத்துக்குரிய பண்புகள் என்ன? எதிர்பக்கங்கள் சமன், உச்சிக்கோணம் அதாவது எதிர்கோணங்கள் சமன், மூளை விட்டம் பரப்பை இரு சம கூறுடும், மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இரு சம கூறுடும். அதை விட எதிர்பக்கங்கள் சமாந்தரமும் பண்பு தான். மொத்தம் 5 சோடி பண்புகள் இருக்கு. ஆனால் ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று குறித்து காட்டுறது எதிர்பக்கங்கள் சமாந்தரம் மட்டும். இப்போ இந்த நாட்பக்கள் இந்த மூளை விட்டம் QPRக்கு எஸ்ஸிலிருந்தும் கியூல இருந்தும் செங்குத்துக்கள் வரையப்பட்டிருக்கு. எஸ்ஸில இருந்தும் கியூல இருந்தும், எஸ்ஸிலேருந்து வரைந்த செங்குத்து இந்த அடி எக்ஸும் கியூல இருந்து வரைந்த செங்குத்து இந்த அடி வையும் என்று நினைக்கிறேன். ஒரு பாப்போம். செங்குத்து என்றால் செங்குத்தாக்குறோணும். ஓம், எக்ஸும் வையும் அடிப்படையாக கொண்டு இணைகரம் SXQY ஓர் இணைகரம் என காட்டுக. ஸோ இந்த செங்குத்து அப்படின்றதையும் குறித்து கொள்வோம். இந்த கோணமும் செங்குத்து, இந்த கோணம் செங்குத்துண்டா அடுத்த கோணமும் செங்குத்து தான். ரெண்டு பக்கம் செங்குத்து. அப்புறம் அது ஒரு இந்த பக்கம் செங்குத்து அந்த பக்கம் செங்குத்துன்றதை நாங்கள் தனித்தனியே சொல்ல தேவையில்லை, ரெண்டு பேருமே செங்குத்து தான். ஸோ இந்த செங்குத்து இந்த அடி எக்ஸ், அதே மாதிரி மற்ற செங்குத்து இந்த அடி ஒய், மற்ற செங்குத்து இந்த அடி ஒய். ஒய் என்றதும் ரெண்டு பக்கம் நான் செங்குத்துன்றதை குறிக்கிறேன் பிள்ளைகள். என்ன எனக்கு தேவைப்படும், ஏன்னா எந்த பக்கம் செங்குத்து தேவைப்படுமோ தெரியல. இப்போ இவர் கேட்கிற நாட்பக்கள் எந்த நாட்பக்களை இவர் இணைகரம் என்று காட்ட சொல்லி கேட்கிறாருண்டா SXQY. அப்போ நாங்கள் இந்த நாட்பக்களை நான் தனியே கலர் பண்ணி காட்டுறேன். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் புரிதலுக்கு சுகமாக இருக்கணுமென்ற கோரம் நான் இந்த நாட்பக்களை தனியே கலர் பண்ணி காட்டுறேன். இப்போ இதை நாட்பக்களாக கம்ப்ளீட் பண்ணணுமெண்டா எஸ்ஐயும் வையையும் இணைக்கணும். இந்த நாட்பக்களை இவர் இணைகரம் என்று கேட்கிறார். இப்போ கேள்வி என்னென்றா, ஒரு நாட்பக்களை நாங்கள் எப்படி இணைகரம் என்று காட்டலாம்? 5 வழி இருக்கு. வரைவிலக்கணத்தை திருப்தி செய்கிறது ஒரு வழி. இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக இருக்குமெண்டா, இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரம் என்று சொன்னா எங்களுக்கு அந்த நாட்பக்கள் என்னவா வந்துடுமெண்டா இணைகரமா வந்துடும். இது முதலாவது வழி, வரைவிலக்கணம். அதுவும் ஒரு வழிதான். வரைவிலக்கணத்தை திருப்தி செய்தும் ஒரு நாட்பக்கள் இணைகரம் என்று காட்டலாம். ரெண்டாவது வழி என்று சொன்னா இரண்டு சோடி பக்கங்களும் சமன் என்று சொன்னா, இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமன் என்று சொன்னா அந்த நாட்பக்கல் இணைகரம் என்று வரும். இது ஒரு வழி. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் சமாந்தரமாக இருக்கணும், சமாந்தரமாக இருக்கும். ஆனால் அது சமாந்தரமாக இருந்தால் தான் என்னால் இணைகரம் என்று சொல்ல இல்லை. இந்த பண்பு இருந்தால் போதும். இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமனாக இருக்குதா இணைகரம். இணைகரம் என்ற அப்புறம் சமாந்தரம் என்ற அந்த விஷயத்துக்கெல்லாம் வேறு நாங்கள் ஒரு ரெண்டு கோடு சமாந்தரம் என்று காட்டுறதுக்கு இதுவரை காலமும் நாங்கள் ஒன்று விட்ட கோணம் ஒத்த கோணம் நேர் கோணத்தை தான் பயன்படுத்தி கொண்டிருந்தாங்க. இனிவரும் காலங்களில் இணைகரம் என்று காட்டுவதன் மூலமும் இரண்டு கோடுகள் சமாந்தரம் என்று காட்டலாம். இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் என்று காட்டுவதன் மூலமும் சமாந்தரம் என்று காட்டலாம். அப்போ இணைகரம் என்று காட்டுறதுக்கு சமாந்தரத்தை தாண்டி வேறு வழிகளும் இருக்கு. எதிர்பக்கங்கள் சமன் என்று சொன்னால் அந்த நாட்பக்கல் இணைகரமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்கோணங்கள் சமனாக இருந்தால் இவ்வளவு போதும். எதிர்கோணம் சமனாக இருந்தால் ஒரு நாட்பக்கல் இந்த ரெண்டு சோடி எதிர்கோணம் இருக்கணும், ஒரு சோடி இல்லை. அடுத்தது ஒரு பெரிய பிழை விடுறதையும் பார்த்துருக்கேன். ரெண்டு கூடுதலான புள்ளிகள் ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்கள். ஒரு இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமனும் சமாந்தரம். சமனையும் தனியே சொல்லு, சமாந்தரத்தை தனியே சொல்லு. ஏனெண்டா சமனன்றது ஒரு பண்பு, அதுலேயே எனக்கு ரெண்டு சோடி ஒரு சோடி இருக்குது, அதில் ரெண்டு எதிர்பக்கங்கள், ரெண்டு சோடி எதிர்பக்கங்கள் இருக்குது. அப்போ நீ தனித்தனியே சொல்லு, அப்போ தான் 10 சோடி பண்புகள் வரும், 10 பேர் சமனாக இருப்பியம். எதிர்கோணங்கள் சமனாக இருந்தால் ஒரு நாட்பக்கல் கட்டாயம் இணைகரமாக இருக்கும். இதெல்லாம் அப்படியே பண்புல வரும். ஆனால் நாலாவது மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும். என்னென்னா ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக இருந்தால் ஒரு சோடி எதிர்பக்கம் அந்த அதே பக்கம் சமனாகவும் இருக்கணும், அதே பக்கம் சமாந்தரமாகவும் இருக்கணும். அப்படி என்றால் இதை இணைக்க வர்றது இணைகரமாக தான் இருக்கும். அஞ்சாவது வழி, மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இருசம கூறிடுமண்டா. செங்குத்துல இருசம கூறிடுமண்டா அது சாய்சோரத்துக்கு போயிடும். மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இருசம கூறிடுமண்டா அந்த நாட்பக்கள் இணைகரமாகத்தான் இருக்கும். இப்போ நாங்கள் வருவோம், இந்த ரெட் கலராக நாங்கள் காட்டியிருக்க இந்த நாட்பக்கல்ல இணைகரத்துக்குரிய என்ன பண்பு இருக்கு, ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா இதுவரைக்கும் இணைகரத்துக்குரிய எந்த ஒரு பண்பும் இல்லை. ஆனால் ஒன்று நாங்கள் காட்டலாம்னு நினைக்கிறேன். இதுலேயே ஒரு செங்கோணம், இதுலேயும் ஒரு செங்கோணம் இருக்கிறதால காட்டலாம். அதை காட்டணுமா, நாங்கள் நேர் எடுத்தோன்னு எழுதிலாது. இந்த ரெண்டு கோடும் சமாந்திரம் என்று நிறுவுறது ஒரு சின்ன விஷயமா இருக்கு. எப்படி இந்த ரெண்டு கோடும் சமாந்திரம் என்று நிறுவலாம் சொல்லுங்க பாப்போம். ஒன்று விட்ட கோணம் சமனாக இருக்கிறதால இந்த ரெண்டு கோடும் சமாந்திரமா இருக்க போகுது. இப்ப இந்த சமாந்தரத்தை பயன்படுத்தணும்டா அடுத்த சோடியும் சமாந்தரம் என்று சொல்லணும். அதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு மாதிரி இருக்கு. இல்லையண்டா நாங்கள் இந்த சமாந்தரம் என்று சொல்ற அதே பக்கத்தை சமன் என்றும் காட்டணும். ரைட், ரெண்டு பக்கம் சமன் என்று காட்டுறதுக்கு எனக்கு என்ன வழி இருக்கு? பக்கங்கள் சமன், இணைகரம், இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமன். ஆனால் இது இணைகரம் என்று என்ன நிறுவையில், இணைகரம் தான், ஆனால் இணைகரம் என்று என்ன நிறுவையில்.
இணைகரம் என்று நிறுவாட்டி நாங்கள் அதை பயன்படுத்தலாம். இணைகரம் என்று நிறுவிட்ட வேண்டாம், நாங்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த எதிர்பக்கங்கள் சமன் என்று காட்டுறதுக்கு நாங்கள் பயன்படுத்த போகிறது முக்கோண ஒருங்கிசை. ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த முக்கோணத்தையும் இந்த முக்கோணத்தையும் ஒருங்கிசையை வச்சுட்டோம்டா ஒத்த உறுப்புகள் சமன் என்ற அடிப்படையில் அந்த SXும் QYயும் சமன் என்று காட்டிடலாம். ரைட்டு, இணைகரங்கள் என்ன, ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யணும்னா குறைஞ்சபட்சம் 3 பேர் சமனாக இருக்கணும். இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, சில பிள்ளைகள்கிட்ட நான் பார்த்துருக்கேன், சமாந்தரமாக இருந்தால் சமன் என்று பயன்படுத்துறது. சமாந்தர கோடுகள் சமனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படின்னா எங்களுக்கு சரிவகம் என்ற ஒரு நாட்பக்கல்ல எதிர்பக்கங்கள் சமனாக இருந்தால் அது இணைகரமாக தானே இருக்கும். சரிவகம் என்ற ஒரு நாட்பக்கல் இருக்குது, மறந்துடாங்க. சமாந்தரமாக இருக்கிற கோடுகள் எல்லாம் எப்பவும் சமனாக இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் யார் யார் சமன்? ஒன்று இந்த கோணம் செங்கோணம், இந்த கோணம் செங்கோணம். ரெண்டாவது இப்போ நாங்கள் நிறுவ வேண்டியதை பயன்படுத்தலாம். அது என்ன, அது என்ன சமன் என்று காட்டில் அதுக்காகத்தான் நிறுவுறோம். வேறு என்ன சமன்? சமாந்தர கோடு இருக்கு. சமாந்தர கோட்டில் ஒன்று விட்ட கோணம், பெரிய சமாந்தர கோட்டில் SPRQ, இந்த சமாந்தர கோட்டில் ஒன்று விட்ட கோணங்கள் சமன். இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன். இதில் முக்கியமானது கட்டாயம் ஒரு பக்கம் சமனாக இருந்தே ஆகும். இதில் ஏதாவது பக்கம் உங்களுக்கு சமன் என்று சொல்ல முடியுமா? SP சமன் QR, SPயும் QRும் சமன். ஏன் அதை எனக்கு சொல்லி ஆகணும். SPயும் QRும் சமன் என்றதை நாங்கள் பயன்படுத்தும். இணைகரத்தின் எதிர் பக்கங்கள். எந்த இணைகரம்? பெரிய இணைகரம். ஸ்டார்ட்லேயே சொல்லியாச்சு, PQRS ஒரு இணைகரம். இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமன். அதை பண்பை பயன்படுத்தலாம். பயன்படுத்தி நாங்கள் இதுக்குள்ளே வர்றோம். ஆகவே நிறுவலுக்குள்ள நேரடியாக போவோம். இப்போ ஒரு கட்டமாக சொல்கிறாங்க பிள்ளைகள், அந்த தரவு நிறுவ வேண்டியதை எழுதி வாங்கோண்டு. புத்தகத்திலே அப்படி இல்லை. புத்தகத்திலேயே நிறுவல் நேரடியாக போயிருக்கு. நாங்கள் படித்த காலத்தில் அப்படி தான் எழுதினாங்க. இப்போ புத்தகத்திலேயே நேரடியாக நிறுவல் போயிருக்கிறனாலே நானும் நிறுவலுக்குள்ள நேராக போயிடுறேன். ஏதாவது அமைப்பு இருந்தால் நான் எழுதி வரேன். எதுக்கு நாங்கள் முறையான நிறுவலை பயன்படுத்தணும், முறையாக நிறுவணுமெண்டா நாங்கள் தேற்றங்களை நிறுவும் போது கட்டாயம் முறையாக தரவு நிறுவ வேண்டியது, அமைப்பு இருந்த அமைப்பு, அதுக்கு பிறகு நிறுவல். அமைப்பு இல்லைன்னா நாங்கள் நேர நிறுவலுக்குள்ள வரலாம். இந்த கணக்குக்கு நேர நிறுவலுக்குள்ள வரலாம். அமைப்பு ஒன்றும் இல்லை. ரெண்டு முக்கோணத்தை ஒருங்கி செய்ய வைக்க போகிறேன். முக்கோணி PSX கம முக்கோணி QRY இல் இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் சமனான ஆட்களை பற்றி சொல்ல போகிறேன். முதலாவது SXP என்ற கோணம் QYR என்ற கோணத்துக்கு சமனாக இருக்குது. ஏன் சமனாக இருக்குன்னா அது ரெண்டும் 90 பாகையாக இருக்குது. இது 90 பாகைன்றது தரவு. வெளிப்பட உண்மையும் தரவும் பயன்படுத்தி தான் இந்த ரெண்டு கோணமும் சமன் என்றதை காட்டியிருக்கு. ரெண்டாவது நான் சொல்ல போகிறேன் SPX சொல்லலாம், நான் ஆர்என்டே சொல்கிறேன். XPR அதாவது இந்த கோணம், அது XPS என்று சொன்னாலும் சரி XPR என்று சொன்னாலும் சரி அதே கோணம் தான். SPR என்ற கோணமும் RP என்ற கோணமும் சமன். காரணம் ஒன்று விட்ட கோணம், ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக இருக்கும். அதே மாதிரி கட்டாயம் ரெண்டு கோணம் வந்தால் மூன்றாவது பக்கம்தான் வந்து ஆகணும். SP என்ற பக்கம் RQ என்ற பக்கத்துக்கு சமன். இதுக்கு காரணம் இணைகரத்தின் எதிர்பக்கங்கள். ஆகவே முக்கோணி PSX ஒருங்கி செய்யும் முக்கோணி QRY. காரணம் சொல்லணும், என்ன காரணத்தால ஒருங்கி செய்யுது? கட்டாயம் எந்த நிபந்தனைக்குள்ளால, 4 நிபந்தனைக்குள்ளால தான் ரெண்டு முக்கோணங்கள் ஒருங்கி செய்யலாம். இது ரெண்டு கோணம் ஒரு பக்கம், அந்த நிபந்தனை எழுதுறது கோகோப்பா. அதுல கோகோப்பான்ற நிபந்தனையில ஒருங்கி செய்ய கவனிக்க வேண்டியது அந்த பக்கம் ஒத்த பக்கமா இருக்கும். இங்க செங்கோணத்துக்கு எதிரானது, இங்கேயும் செங்கோணத்துக்கு எதிரானது. அடுத்தது என்ன ஒரு பெரிய பிரச்சனையை பார்த்துருக்கேன் பிள்ளைகள், செங்கோண முக்கோணம் என்றாலே கூடுதலான பிள்ளைகள் நினைக்கிறது செம்பக்கம் பக்கத்துல மட்டும்தான் ஒருங்கி செய்ய வேண்டிய இல்லை, அது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் உங்களுக்கு வந்து அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். மொத்தம் ஏற்கனவே சாதாரண முக்கோணங்களுக்கு 3 வழி என்றா செங்கோண முக்கோணத்துக்கு மட்டும் நீங்கள் 4வது ஒரு வழியையும் பயன்படுத்தலாம். 4 வேல நாங்கள் இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்ய சொல்லலாம். இதில் 4வதாக தான் இருக்கணும் இல்லை, 4 வழி இருக்குது ஒட்டு மொத்தமாக. நான் சொல்ல வர்ற விஷயம் விளங்கும் நினைக்கிறேன். இப்போ ஒருங்கி செஞ்சால் அதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிறது, ஆகவே ஒத்த உறுப்பண்ட அடிப்படையில் SXும் YQவும் பருமல்ல சமன். காரணம் முக்கோண ஒருங்கிசைவின் படி, முக்கோண ஒருங்கிசைவின் படி இவ ரெண்டு பேரும் சமனாக இருப்பீர். ஆனால் இவ ரெண்டு பேரும் சமாந்தரம் என்று காட்டணும். அப்போ அதுக்கு ஒரு வேலையை செய்வோம், இந்த செங்கோணத்தை பயன்படுத்துவோம். SXY என்ற கோணம் QYX என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கு. ஏன் சமனாக இருக்குண்டா ரெண்டு பேரும் 90 இருக்கு. இது 90 என்று சொன்னது தரம். இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமனாக இருக்கிறதால ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக இருந்தால் ஆகவே XX சமாந்தரம் YQ அப்படின்னு வரும். காரணம் சொல்லணும், ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படும். இணைகரத்தின் எதிர்ப்பக்கங்கள் என்று சொல்லக்கூடாது, இணைகரத்தின் எதிர்ப்பக்கங்கள் தான். ஆனால் இதுவரைக்கும் நாங்கள் அதை இணைகரம் என்று சொல்லல. இப்ப சமாந்தரம் என்று சொன்னதுக்கான காரணம் ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படுவதால், அது எழுதணுமா, சமனாக காணப்படுற காரணத்தால நான் அதை சமாந்தரம் என்று சொல்றேன். ஆனால் ஆனால் இப்படி பிரேக் பண்ணி சொல்லும் போது ஆனால் என்று சொல்லணும். ஆனா ஆனான்னு நாங்கள் சொல்றோம் தானே, ஆனால் அது ஆனால் ஆனால் இந்த SX என்ற கோடு சமனா இருக்கு YQ என்ற கோடுக்கு. அதுக்கான காரணம் நீங்கள் முக்கோண ஒருங்கி செய்வின்படி என்று சொன்னாலும் சரி, அதில் ஏற்கனவே கொடுத்த நிபந்தனையை சொன்னாலும் சரி, இல்லை நிறுவப்பட்டது என்று சொன்னாலும் சரி, ரெண்டு ஒன்று தான். நாங்கள் அதுக்காக ஒரு பெரிய நிறுவலை செஞ்சுட்டு வந்திருக்கோம். ஆகவே இவ சொல்கிற SXQY ஓர் இணைகரம் ஆகும். ஏன் இணைகரமாகும்? என்ன காரணத்துக்கால, எந்த வழிக்குள்ளால இந்த நாட்பக்கள் இணைகரம் என்று சொல்றீங்களா? நாங்கள் பயன்படுத்தினது ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனும் சமாந்தரமாகவும் காணப்படுதல். இல்லை, ரொம்ப முக்கியம் காரணம். காரணங்கள் என்ன ரீசனால இந்த நாட்பக்கம் இதை தாண்டி இதை வேறு என்ன மாதிரி கேட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் உங்களை கடினமாக்கி கேட்டிருக்கலாம்டா, அப்படி கேட்டிருக்கலாம்டா. இணைகரம் என்று காட்டுங்கோண்டு சொல்லாமலே உங்கள்கிட்ட சிம்பிளாக கேட்டிருக்கலாம், SY சமாந்தரம் XQ என காட்டுகண்டா. நாங்கள் இணைகரம் என்று காட்டி சமாந்தரம் என்று சொல்லலாம். இதை விட வேறு வழியும் இருக்கும். ஏதாவது ஒன்று விட்ட கோணம் சமன் என்று காட்டி இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன் என்று காட்டியும் நாங்கள் இந்த ரெண்டு கோடும் சமாந்தரம் என்று காட்டுறதுக்கு வழி இருக்கும். அதனாடி தான் அப்படி கேட்கல. இணைகரம் என்று கேட்டிருக்கு. இணைகரம் என்று கேட்கறது ஒரு ரொம்ப இலகுவான கேள்வி. அது 10 மார்க்ஸுக்கு எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்களோ தெரியல, ஆனால் மிக இலகு. இப்போ நீங்கள் இப்போ தானே முதல் முதலாக இணைகரம் படிச்சிருப்பீங்க. அதனாடி உங்களுக்கு எப்படியும் என்னுடைய கணக்கின்படி நான் நினைக்கிறது வந்து என்னுடைய கணிப்பின்படி நான் நினைக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு இலகுவான ஒரு கேத்திர கணித கேள்விகளில் தான் ஆரம்பிப்பீங்க. இப்போ தான் நீங்கள் பெரிய அளவில் கேத்திர கணித கேள்விகளை முகம் கொடுப்பீங்க எக்ஸாமுக்கு, செகண்ட் டேர்ம் எக்ஸாமில்.